அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அதிரடியாக தங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனிமரமாய் நிற்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து அடுத்த 14 நாட்கள் மிக சிறப்பான முறையில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி அமைக்கப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக சிறப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய தேவைகளை தங்களுடைய பணிகளை நீங்களே பூர்த்தி செய்யக்கூடிய தருணமாகவும் அமையும். மற்றவர்களை நம்பினாலும் பெரிய அளவிற்கு பலன் கொடுக்க இயலாத ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் உங்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அதை காண முயற்சியில் ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அந்த தேவையை பூர்த்தி செய்ததற்கு பிறகு மற்றவர்கள் என்னிடம் சொல்லியிருந்தால் நான் இப்படி செய்து கொடுத்திருப்பேன், அப்படி செய்து கொடுத்திருப்பேன் என்று சொல்வார்கள். ஆனால் அது அனைத்தையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் அவர்களிடம் முன்னதாகவே சொல்லியிருந்தாலும் அவர்கள் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்க மாட்டார்கள். எனவே இந்த வேளையில் உங்களுடைய பணிகளை அதிக கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரனும் அடுத்தடுத்து மாறினாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்களில் இழுபறியாக இருந்த பல நிகழ்வுகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் நீங்கள் விரும்பிய பணிகளை விரும்பியபடியே செய்து முடிக்க முடியும். உங்களுடைய விருப்பப்படி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களிலும் குழப்பம், சிக்கல் என எதுவிருந்தாலும் அவற்றை புதிய கண்ணோட்டத்தோடு அணுகி அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு.
எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை எளிதில் களையக்கூடிய சிறப்பான வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தல் மற்றும் இரவு பகல் பாராமல் கண்விழித்து பணியாற்றுதல் போன்றவற்றை உறுதியாக தவிர்க்க வேண்டும். பொழுதுபோக்குக்காக கண்விழித்து பணியாற்றக்கூடிய விஷயங்களையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. குரு பகவான் கர்மஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். நினைப்பதை காட்டிலும் தொழில் வளம் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. குரு பகவான் பத்தில் இருப்பது பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவானுடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறார். பிற்பகுதியில் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க சூரியன். முற்பகுதியில் குரு பகவானுடன் இணைந்து வலம் வருவதால் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை பெரிய அளவில் தடை, சிரமம், சிக்கலின்றி எளிதில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் குழப்பம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். வீண் அலைச்சல், சிரமம் உறுதியாக விலகும். ஏனென்றால் பிற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலுவாக சூரியன் அமர்வதால் நினைப்பதை காட்டிலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ள முடியும். மேலும் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் அமர்ந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ஆறில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவர் வக்ரகதியிலும் வலம் வருகிறார். எனவே யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் இந்த வேளையில் நிறைவான நன்மையை உறுதியாகவே சந்திக்க முடியும். ஏனென்றால் யோகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கும் தருணம் என்பது பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சனி பகவான் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகுவும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் எதிர்பாராத இடமாறுதல், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதிர்பாராத புதிய சலுகைகள் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மோட்சக்காரகன் விரயத்தில் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் சற்று அலைச்சல், அதிகரித்தாலும் கூட நேர்மறையான சிந்தனையுடன் பல நல்ல பணிகளை மேற்கொண்டு சிறப்பான முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல மங்களகரமான காரியங்கள் கைகூடும். ஏனென்றால் செவ்வாய் விரயத்திலும் பிறகு ஜென்மத்திலும் வலம் வரப்போகிறார். மங்களக்காரகன் ஜென்மராசிக்குள் வருவதால் வீண் விரய செலவுகள் மங்களகரமான சுப நிகழ்வுகளாக மாறுவதோடு பல்வேறு வகையான பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் கிடைக்கும். குறிப்பாக விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையான சாதனைகளை புரியக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் 9இல் இருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. புதிய வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருந்த சூழலில் மாற்றம் ஏற்பட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைவாக வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அனுகூலமான நல்ல மாற்றம் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருப்பின் மக்கள் மத்தியில் செல்வாக்கு, பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தில் நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.